இந்த பாசிப்பருப்பு தக்காளி தோசை செய்கிறதுக்கு நான் ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கலாம். பாசிப்பருப்பை நல்லா ரெண்டு தடவை கழுவிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிருக்கேன். இதோட ரெண்டு தக்காளி பழம், நல்லா பழமான தக்காளி பழம், அதையும் சேர்த்துக்கலாம். மூணு வத்தல், இதோட மூணு மிளகா வத்தல், கொஞ்சம் சீரகம், இஞ்சி சேர்த்துக்கலாம். இதோட அரை கப் ரவை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். தோசை பதத்துக்கு நான் மிக்சி ஜாரை மட்டும் அலசி ஊற்றி தண்ணி சேர்த்துருக்கேன். வாங்க இப்போ தோசை ஊற்றி பார்க்கலாம். இப்போ கல் சூடாயிடுச்சு, நம்ம தோசை ஊற்றிக்கலாம். சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். வேகட்டும். தோசை ஒரு பக்கமாக நல்லா வெந்துருச்சு, அதை திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் வந்துருச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இன்னொரு தோசை ஊற்றிக்கலாம். வேகட்டும். வெந்துருச்சு, தோசையை திருப்பிக்கலாம். இந்த பக்கமும் வெந்துருச்சு, மதர் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான தக்காளி தோசை, பாசிப்பருப்பு தக்காளி தோசை ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சாஃப்டாக அதே சமயம் அதிக புரதச்சத்து நிறைந்த தோசைங்க. குழந்தைகளுக்கு இது போல் செஞ்சு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.